வணக்கம். தமிழர் செய்திகளுக்காக அட்சயா. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் நகராட்சி ஒன்றாவது வார்டு பகுதியான வரலாற்று வழியில் தலித் சுடுகாட்டிற்கு மதில் சுவர் அமைத்து தந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட புரட்சி பாரதம் கட்சியின் ஆலோசகர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் நகராட்சிக்கு உட்பட ஒன்றாவது வார்டு பகுதியான வரலாற்று பகுதியில் நெடுநாட்களாக தலித் சுடுகாட்டிற்கு சுற்றுச்சுவர் இல்லாததை அந்த பகுதியில் உள்ள மறைமலைநகர் புரட்சி பாரதம் கட்சியின் நகரிய ஆலோசகர் முத்து அவர்கள் மறைமலைநகர் நகராட்சி கோரிக்கை ஒன்றையும் பொதுமக்கள் சார்பில் வைத்திருந்தார். வல்லாஞ்சேரி பகுதியில் உள்ள தலித் சுடுகாட்டிற்கு நகராட்சி நிர்வாகம் உடனடியாக சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. வல்லாஞ்சேரி பொதுமக்கள் சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலனை செய்த மறைமலைநகர் நகராட்சி நிர்வாகம் வழி சுடுகாட்டிற்கு உடனடியாக சுற்றுச்சுவர் கட்டும் பணியை தொடர்ந்து தற்போது முடிவடைந்துள்ளது. தன் கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றி தந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு வல்லாஞ்சேரி பொதுமக்கள் சார்பில் புரட்சி பாரதம் கட்சியின் நகரிய ஆலோசகர் முத்து நன்றி தெரிவித்துக் கொண்டார்.